இதை பொறுத்த வரைக்கும் நாங்க வேடிக்கையா சொல்லுவோம், நாங்க நாய்க்கும் கொடுக்கலாம் பேய்க்கும் கொடுக்கலாம், யாருக்கு வேணா கொடுக்கலாம், என்னோட சொத்து. பட் இது சிக்கல் எங்க வருதுன்னா, நான் சம்பாதிச்சு வாங்காத பூர்வீக சொத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இந்து மதங்கள்ல இருந்த சட்டம் வேற. பெண்கள்லாம் அந்த இடத்துல நல்லா பார்த்துங்க, பெண்கள்லாம் அந்த இடத்துல மகள்களை மட்டும்தான் குறிக்கும், மனைவியை குறிக்காது, அம்மாவை குறிக்காது.
ஓ, கிடையாது.
இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த பூர்வீக சொத்துங்கிற கான்செப்டே கிடையாது.
கிறிஸ்துவ.
இறந்து போன அந்த பெண்ணோட வாரிசுகள் தாராளமா தன்னுடைய மாமா மேல பாகப்பிரிவினை கேட்டு தன்னுடைய அம்மாவோட என்ன பங்கோ அதை கேட்கலாம்.
ஓ. ம். குடும்பம் எல்லார் குடும்பத்திலயும் இருக்கிற ஒரு சட்ட சிக்கல், யாருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு ஒரே ஒரு உயிலை மட்டும் வச்சுட்டு யாராவது ஒருத்தர் விளையாண்டுட்டே இருப்பாரு. அவங்க அப்பாவோட சொத்தை, அவங்க தாத்தாவோட சொத்தை வந்து எங்க அப்பா உழைச்சி சம்பாதிச்சது இல்ல, எங்க தாத்தா உழைச்சி சம்பாதிச்சது, பெண் வாரிசுகளுக்கெல்லாம் வராது, அது அப்பவே அதெல்லாம் அந்த சட்டம்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஏமாந்துட்டு இருக்காங்க, இல்ல ஏமாத்திட்டு இருக்காங்க. தாத்தாவோட சொத்துக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா?
இந்த கேள்விக்கு எப்படி பதில் சொல்லணும்னா கொஞ்சம் லெங்க்தியா தான் இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு சொத்தை வந்து ரெண்டு வகையா பிரிக்கலாம் சார். எனக்கு ஒரு சொத்து வருது அப்படின்னா, ஒண்ணு எனக்கு பூர்வீகமா வர்றது.
ம்.
பூர்வீகம்னா என்னோட தனிப்பட்ட சொத்து இல்லை, என்னோட காசை போட்டு நான் கிரைய வாங்காத என்னோட சொத்து இல்லை, அது என்னோட சொத்துங்கிறது செல்ஃப் அக்வைர்ட் ப்ராப்பர்ட்டிம்பாங்க.
ம். ம்.
என்னுடைய தனிப்பட்ட சொத்து, நான் சம்பாதிச்சு என்னோட வருமானத்தை வச்சு என் பேர்ல நான் வாங்குறது செல்ஃப் அக்வைர்டு, என்னுடைய தனிப்பட்ட சொத்து.
ஓகே. ம்.
இதை பொறுத்த வரைக்கும் நாங்க வேடிக்கையா சொல்லுவோம், நாங்க நாய்க்கும் கொடுக்கலாம் பேய்க்கும் கொடுக்கலாம், யாருக்கு வேணா கொடுக்கலாம், என்னோட சொத்து.
ம். ம்.
இப்போ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா சொத்துக்களை வந்து இந்த நாய்கள்லாம் வளர்க்குறாங்கல்ல, கென்னல், அதுக்கு எழுதி வைப்பான், அனாதாசிரமத்துக்கு எழுதி வைப்பான்.
ஆமா. ஓ.
அதனால என்னோட சொத்தா இருந்தா நான் யாருக்கு வேணா கொடுக்கலாம், அதை ஏன் நீ அவனுக்கு கொடுத்த, எனக்கு ஏன் கொடுக்கலன்னு ஒய்ஃபோ ஒரு மகனோ ஒரு மகளோ யாரோ ஒருத்தர் கேட்கறதுக்கு சட்டத்துல வழியே கிடையாது.
ம். இப்போ இருக்கு.
இப்போ இது செல்ஃப் அக்வைர்ட் ப்ராப்பர்ட்டி இல்லை.
ஓகே.
இது நம்ம எல்லாருக்கும் ஒரு வகையில தெரிஞ்ச விஷயம்.
ம்.
என்னோட சொத்து நான் யாருக்கு வேணா கொடுப்பேன்.
ம்.
பட் இது சிக்கல் எங்க வருதுன்னா, நான் சம்பாதிச்சு வாங்காத பூர்வீக சொத்து.
ம்.
நம்ம ஆங்கிலத்துல வந்து ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவோம், பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்துங்கிறதா நம்ம ஊர்ல வழக்கமா வந்து நடைமுறையில் இருக்கிற வார்த்தை.
ஓகே. ஆமா, வழக்கமான வார்த்தை.
இந்த பூர்வீக சொத்துல என்ன பிரச்சனைனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இருந்த, இது நம்ம முதல்ல நான் முதல்ல இந்து மதத்துக்கு வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி இந்து மதங்கள்ல இருந்த சட்டம் வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆஹ் சுதந்திர இந்தியாவில வந்த இந்து வாரிசுரிமை சட்டம் வேற. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆந்திரா முத முதல்ல பெண்களுக்கு சமஉரிமை பூர்வீக சொத்துல கொண்டு வந்த சட்டம் வந்தது. அதை திருப்பி தமிழ்நாட்டிலையும் தொண்ணூறுல கொண்டு வந்தாங்க. ஒரு ஆறு மாநிலத்துல வந்தது. தொண்ணூறுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுல இந்த ஆறு மாநிலத்தில் உள்ள சட்டம் வேற.
அதையே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்தியா ஃபுல்லா பெண்களுக்கு பூர்வீக சொத்துல சமஉரிமை கொடுத்த சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்தது.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான்.
அஞ்சுல.
ஆ.
ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு முன்னாடி ஒரு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரைக்கும் தமிழ்நாடு மாதிரி மாநிலங்கள் ஒரு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் சில மாநிலங்கள் ஒரு சட்டம், ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இந்தியா ஃபுல்லா ஒரு யூனிஃபார்ம் சட்டம்னு நாலு வகையாக தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம். சில மாநிலம்.
நான் சுருக்கமாக சொல்றேன், அது பொதுமக்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி. ஐம்பத்தாறுக்கு முன்னாடி பூர்வீக சொத்துக்கள்ல ஆஹ் ஒரு உதாரணம் சொல்லுமே, ஒரு வீட்டுல ஒரு அப்பா இருக்காரு, அவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க, ரெண்டு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு வச்சுப்போம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு முன்னாடி பூர்வீக சொத்துல அப்பாவுக்கு ஒரு ஒண்ணுக்கு மூணு பங்கு, பையன் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கும் ஒண்ணுக்கு மூணு பங்கு, மூணு ஆளுக்கு ஒன்னா பிரிச்சுப்பாங்க. அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு முன்னாடி அப்பாவோ இந்த பையங்களை யாரோ ஒருத்தர் இறந்து போனா அந்த ஒண்ணுக்கு மூணு பங்கு அவருக்கு இருக்கும்ல, அதை ரெண்டு மீதி உள்ள ரெண்டு ஆண் வாரிசு மட்டும் பிரிச்சுப்பாங்க.
ஆமாம். பெண் வாரிசோட.
பெண்களுக்கு ஜீரோ.
ஓகே.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னாடி.
ஓகே.
அந்த பங்கை பொறுத்து உயில் எழுதக்கூடிய அதிகாரம் அந்த மூணு ஆண்களுக்கும் கிடையாது.
ம்.
அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கலாம், பாவப்பிரணம் பண்ணிக்கலாம். ஆனா பாவப்பிரணம் பண்ணாம இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த அவருடைய ஒண்ணுங்கள் மூணு பங்கு மீதி உள்ள ரெண்டு ஆண்களும் பிரிச்சுக்குவாங்க. இது ஐம்பத்தாறுக்கு முன்னாடி. ஐம்பத்தாறுக்கு அப்புறம் சட்டம் எப்படி வந்ததுன்னா, ரொம்ப ஒரே வரல சொல்றாங்க, தன்னுடைய ஒண்ணுங்கள் மூணு பங்கு இருக்குல்ல, அந்த அப்பாவுக்கோ ரெண்டு பையன்ல ஆறுக்கு ஒருத்தருக்கு, அந்த ஒண்ணுங்கள் மூணு பங்கை அவர் யாருக்கு வேணா உயில் எழுதி வைக்கலான்னு முத முதல்ல கொண்டு வந்தாங்க. இதை விட பெரிய பியூட்டி என்னன்னா, அப்படி உயில் எழுதி வைக்காம ஒரு பெண் வாரிசை விட்டுட்டு ஒரு அந்த மூணு பேரும் யாரோ ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா அந்த ஒண்ணுங்கள் மூணு பங்கு இருக்குல்ல, அது வந்து ஆண்களுக்கு மட்டும் போகாது, அவருடைய எல்லா வாரிசுகளுக்கும்.
ஓகே.
இப்ப நான் சொன்ன உதாரணத்துல அவர் அப்பா இறந்து போனா வச்சுப்போம், மனைவிக்கு ஒரு பங்கு, ரெண்டு மகன்களுக்கு ஒரு பங்கு, இந்த பெண் இருக்காங்கல்ல மகள், ஆக அந்த ஒண்ணுங்கள் மூணுங்கிறது நாலு பங்கா பிரியும்.
ஓகே. ஓகே.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இப்ப கூட பெண்களுக்கு பூர்வீக சொத்துல ஈக்குவல் ஷேர் கொடுக்கல.
கொடுக்கல.
இது அப்பா இறந்து போனா அப்பாவோட பங்குல இவங்களுக்கு எல்லாம் ஒரு பங்கு கிடைக்கும், அவ்வளவுதான். இந்த மீதி ரெண்டு மூணு இருக்குல்ல, அதை அந்த பசங்க தான் எடுத்துக்குவாங்க.
ஆமாம். ஓகே.
மகள்களுக்கு மகன்களுக்கு சமமான பங்கு இல்லாம இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சட்டம் வரும்போது என்ன பண்ணாங்கன்னா, மகள்களுக்கும் மகனுக்கு ஈக்குவலா பூர்வீக சொத்துல பங்கு கொடுத்தாங்க.
ம்.
என்ன கண்டிஷன் போட்டாங்கன்னா, ஒரு கட் ஆஃப் டேட் கொடுத்தாங்க, இருபத்தொன்னு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு. இந்த தேதிக்கு பிறகு கல்யாணம் ஆனா மட்டும்தான் அந்த பங்கு உண்டு. அந்த தேதிக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிருந்தா அந்த பெண்களுக்கு பூர்வீக சொத்துல சரி பங்கு கிடையாது.
கிடையாது. ஓகே.
அந்த எதுக்கான அந்த டேட்ல நம்ம அதை விட்டுருவோம். அதனால ஒரே வீட்டிலேயே ஒரு பொண்ணுக்கு உண்டு ஒரு பொண்ணுக்கு இல்லைங்கிற சுச்சுவேஷன் இருந்தது.
நம்ம சட்டத்துக்கு இருக்கு.
அது ஒரு எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் அதுதான் ஃபோர்ஸ்ல இருந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, நான் சொன்னது எண்பத்தி ஒன்பது ஸ்டேட் கவர்மெண்ட், ரெண்டாயிரத்தி அஞ்சுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இந்தியா முழுக்க அமலுக்கு வர்ற மாதிரி சட்டம் கொண்டு வந்தாங்க. அதுல பெண்கள் பெண்கள்னா அந்த இடத்துல நல்லா பார்த்துங்க, பெண்கள்னா அந்த இடத்துல மகள்களை மட்டும்தான் குறிக்கும், மனைவியை குறிக்காது, அம்மாவை குறிக்காது.
ஆ கிடையாது.
நான் சொன்ன உதாரணத்துல அந்த ஆணுக்கு ஒரு அம்மாவும் ஒரு மனைவியும் ரெண்டு மகளும் ஒரு மகளும் இருந்தா பூர்வீக சொத்துல மகன்களுக்கு இணையா அந்த மகளுக்கு மட்டும்தான் பங்கு உண்டு. ரெண்டாயிரத்தி அஞ்சு சட்டத்திலையும் அம்மாவுக்கோ மனைவிக்கோ கிடையாது.
கிடையாது.
அப்ப அந்த மகள் என்ன ஆவாங்க? நான் சொன்ன உதாரணத்துல ஒண்ணுங்கள் மூணுங்கிறது ஒண்ணுங்கள் நாலு ஆயிரம்.
ஆ
அந்த அப்பாவுக்கு ஒண்ணுங்கள் நாலு பங்கு, இந்த ஒரு மூத்த பையனுக்கு ஒண்ணுங்கள் நாலு, ரெண்டாவது பையனுக்கு ஒண்ணுங்கள் நாலு, இந்த பொண்ணுக்கு ஒண்ணுங்கள் நாலு.
ம்
இது ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம். இதுதான் வந்து சட்டம், பூர்வீக சொத்து. இந்த சட்டம் இந்துக்களுக்கு மட்டும்தான்.
ஓ கிறிஸ்துவர்.
இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்த பூர்வீக சொத்துங்கிற கான்செப்டே கிடையாது. இந்த உரிமை இருக்கா இல்லையாங்கிற கேள்விக்கு ஒரு வக்கீல் எப்படி அனலைஸ் பண்ணணும்னா, இந்த சொத்து இறந்து போன நபருக்கு எப்படி பாத்தியான்னு பார்க்கணும்.
ம்
இப்ப நான் சொல்ற உதாரணத்துல இந்த அப்பாவோட சொத்துக்கு அந்த மகள் பங்கே கேட்கல, மகள் இறந்து போயிட்டாங்க, அந்த மகளோட மகள் கேட்கலாமா உங்களோட கேள்வி இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மகளோட மகள் கேட்க உரிமை உண்டாங்கிறது அந்த சொத்து பூர்வீக சொத்தா? அப்பாவோட பூர்வீக சொத்தா இருந்தா அவர் எந்த வருஷம் இறந்து போனாரு, ஐம்பத்தாறுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறமா, அதெல்லாம் பொறுத்து அப்பாவுக்கு பூர்வீக சொத்துல உரிமை இருக்கு அப்படின்னா அந்த மகளுடைய மகள் கேட்கலாம். எப்பன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிறகு
ஆ பட் ஆனால் இப்போ நம்ம இருபத்தி நாலுக்கு வந்துட்டோமே சார்.
உண்டு.
உண்டு. அப்போ
அந்த சொத்து பிரிவினையாகாம இன்னும் இருக்குன்னா இன்னைக்கு தேதியில கேட்டா கேட்கலாம்.
ம்
ப்ரொவைடட் கண்டிஷன் வந்து அது பூர்வீக சொத்தா இருக்கணும்.
ஃபோர் இயர்ஸ்.
அது அப்பாவோட தனிப்பட்ட சொத்தா இருந்தது அப்படின்னா முடியாது.
ஓகே.
இதுதான் ரொம்ப எளிமையான விளக்கம். ஒரு சொத்து வந்து பூர்வீகமா ஒரு குடும்பம் ஒன்னா இருக்கு, ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்காங்க, ஜாயிண்ட் ஃபேமிலி இன்கம் இருக்கு, அதுல இருந்து வருமானம் வாங்குறாங்கன்னா கோர்ட்டு வந்து அதை பூர்வீக சொத்துன்னு தான் அனுமானம் பண்ணும், ப்ரெஷ்யூம் பண்ணுவாங்க.
ம் ம்
இல்ல இது எங்க அப்பா வந்து பூர்வீக சொத்துல இருந்து வாங்கல, அவர் தான் தனியா வாங்கினாரு எந்த பொண்ணு சொல்லுதோ அல்லது எந்த பொண்ணுடைய மகளோ மகனோ சொல்றாங்களோ அவங்க தான் அதை ப்ரூவ் பண்ணணும். அதாவது எங்க தாத்தாவுடைய பூர்வீக சொத்து அல்ல, அல்லது பூர்வீக சொத்துல இருந்து வந்த வருமானத்துல வாங்கல, அவருடைய தனிப்பட்ட சொத்து, அதனால எங்களுக்கு அதுல பங்கு உண்டு அப்படின்னு கொண்டு போகணும்.
ம்
அது ரெண்டாயிரத்தி அஞ்சு திருத்தப்படி எங்க தாத்தாவுக்கு என்ன பங்கு உண்டோ அது எங்களுக்கு ஒரு பங்கு உண்டுன்னு கொண்டு போகணும். இங்கதான் வந்து ஒரு வக்கீலுடைய திறமை இருக்கு.
ஆமாம்.
ஸோ அந்த டாக்குமெண்ட்லாம் வாங்கி பார்த்து இறந்து போனவருக்கு அந்த சொத்து எப்படி வந்தது, எந்த வருஷம் இறந்து போனாரு, எந்த வருஷம் இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இவங்க சொத்து பிரிவினை இல்லாம இருக்கா, ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி பிரிவினை ஆயிடுச்சுன்னா திருப்பி கேட்க முடியாது.
ஓகே.
அந்த எக்ஸப்ஷனும் இந்த லால இருக்கு.
Okay sir.
அது இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலுன்னு ஒரு டேட் கொடுக்குறாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி அந்த குடும்பத்தை பிரிவினை ஆச்சு அப்படின்னா இந்த பொண்ணு இப்ப கேட்க முடியாது.
ஓகே.
இவ்வளவு விஷயங்களையும் ஒரு வக்கீல் உட்காந்து உட்கார்ந்து அவங்ககிட்ட பேசி டாக்குமெண்ட்லாம் வாங்கி தெளிவு பண்ணிட்டு அட்வைஸ் பண்ணலாம். இப்ப நீங்க சொன்ன கேள்விக்கு அப்பா உயிரோட இருக்காரோ இல்லையோ, ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் இந்த ப்ராப்பர்ட்டி பிரிவினை இல்லாம எல்லாரும் சொந்தமா அனுபவிக்கிறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இறந்து போன அந்த பெண்ணோட வாரிசுகள் தாராளமா தன்னுடைய மாமா மேல பாகப்பிரிவினை கேட்டு தன்னுடைய அம்மாவோட என்ன பங்கோ அதை கேட்கலாம்.
ஆ. ம். சரி.
அதாவது உயிரை விட அதிக ஃப்ராடு நடக்கிறது இந்த பவர் ஆஃப் அட்டார்னி.
ஆ.
ஒரு பவர் ஆஃப் அட்டார்னில என்ன வேடிக்கைன்னு கேட்டீங்கன்னா, எழுதி கொடுத்தவர் இறந்து போனாலும் அவரும் இறந்து போயிடும். இந்த விஷயத்துல பொதுமக்கள் ரொம்ப அசத்தையா இருக்காங்க. நான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படி இல்லை. பவர் ஆஃப் அட்டார்னிக்கு லைஃப் வந்து இந்த ரெண்டு பேரோட லைஃப் தான்.